ஹாய் கைஸ், நீங்கள் ஆன்லைனில் வந்து ஃப்ரீயாகவே அப் அல்லது வெப் பேஜ் கிரியேட் பண்ணிக்கொள்ளக்கூடிய ஒரு ஃப்ரீயான ஏஐ டூல் ஒன்று பார்ப்போம். டீப் சைக். இது டீப் சீக்கில் ஒரு டூல் தான். டீப் சீக் கம்பெனியால் இது பண்ணப்படுற டூல். ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன வகையான அப் டெவலப் பண்ண போறீங்க, என்ன வகையான வெப் பேஜ் டெவலப் பண்ண போறீங்கன்றத இதை ஃபீட் பண்ணீங்கன்னு சொன்னால் இது இன்ஸ்டன்ட் வித்தின் மினிட்லேயே வந்து இது கிரியேட் பண்ணி தந்துடும். நம்ம லைவாகவே செக் பண்ணுவோம். நான் வந்து ஒரு YouTube earning calculator web page ஒன்று கிரியேட் பண்ணுவோமா? Web page, okay right. Create பண்ணிவிட்டு நீங்கள் சென்ட் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இது வந்து கோடை கிரியேட் பண்ணிவிட்டு அந்த பேஜை வந்து அது அப்படியே பில்டப் பண்ணுமா. நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது பில்டப் பண்ணி தரும். ஸோ அதில் நீங்கள் வியூ கொடுத்தீங்கன்னு சொன்னால் சரி, ஈஸியாக இப்போ நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ஆன்லைனில் ஃப்ரீலான்சராக ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஒரு டிமாண்டான நாலேஜ் வந்து அப் கிரியேட் பண்ணிட்டாங்க, அதே மாதிரி எங்களுக்கு வெப் பேஜ் கிரியேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் சில வெப்சைட்ஸில் வந்து இதெல்லாம் நீங்கள் இந்த கோடிங் எல்லாம் வந்து நீங்கள் அப்படியே வந்து இன்பில்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து சேல் ஆகும். அந்த டைமில் நீங்கள் என்ன செய்யலாம், இதுலேருந்து மணி ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எந்த வகையிலனாலும் சரி, ஸோ இப்படி டைப் ஆஃப் நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. அதில் இது வந்து ஃப்ரீயான சைட்டுங்கிறதால உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், மேலே கோட் ஜெனரேட் ஆகுது. அதே மாதிரி பணியை வந்து அந்த வெப் பேஜ் வந்து ஜெனரேட் ஆகுது. ஸோ எப்படி ஜெனரேட் ஆகும்போது ஏஐ எப்படி இங்கே ஒர்க் ஆகுதுங்கிறத பாருங்கள். இன் ஃபியூச்சரில் வந்து இதை விட கூடுதலான ஒர்க் வந்து ஏஐ தரும். ஸோ உங்களால் மேக்ஸிமம் எவ்வளோ ஏஐ லேர்ன் பண்ணிடணுமோ அவ்வளோ ஏஐ லேர்ன் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம எங்களோட யூடியூப் சேனலில் இது அதே மாதிரி சோஷியல் மீடியாஸில் இது ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் போடும், அதை செக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வெப்சைட்டில் லிங்கே வந்து நான் எங்களோட டெலிகிராம் சேனலில் மென்ஷன் பண்ணுறேன், அதை செக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து இன்ஸ்டாகிராம் பயோவில் அல்லது வந்து டிக்டாக் பயோவில் மென்ஷன் பண்ணிருப்பேன். ஸோ ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதிலிருந்து உங்களுக்கான நிறைய விஷயங்கள், ஆன்லைன் மணி மேக்கிங் சம்மந்தமான, அதே மாதிரி ஆன்லைன் சம்மந்தமான, ஏஐ சம்மந்தமான நிறைய விஷயங்கள் நாங்கள் இங்கே ஷேர் பண்ணுவோமா. Okay right. So இங்கே பார்த்தீங்கன்னு ஒரு சொன்னால் இதான் இதில் வந்து நீங்கள் எப்படி ஜென்ரேட் ஆகிருக்குன்னு ஒரு சொல்லி பாருங்கள். இதில் வந்து நீங்கள் மந்த்லி வியூஸ் எவ்வளவு, ரிவன்யூ மில்லியன் தௌசண்ட்க்கு ரிவன்யூ எவ்வளவு, அதே மாதிரி யூடியூப் கிளிக் த்ரூ ரேட் எப்படி இருக்குங்கிறத இது எஸ்டிமேட் ஏர்னிங்ஸை வந்து இங்கே இது பண்ணி தரும். ஓகே, இதில் வந்து நீங்கள் நல்லா ப்ரொமோட் பண்ணி உங்களுக்காகவே நீங்கள் இதை ஏர்ன் பண்ணிக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு ஒரு சொன்னால் நீங்கள் இது வேறொரு ஆளுக்கு டெவலப் பண்ணி தரணும்னு சொல்லி பண்ணி கொள்ளலாமா. இது ஃபுல்லாக ஜெனரேட் ஆகாத ஜெனரேட் ஆகினது போல அது ஓட்டோவாக இதாகும். ஓகே, தேவையானதை கட்டாயம் யூஸ் பண்ணி கொள்ளுங்க.